இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/12/2025 மார்கழி 2 டிசம்பர் புதன்கிழமை. இன்று திரையோதசி, விசாக நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் உற்சாகம், கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி சுபம், துலாம் அசதி, விருச்சிகம் ஈகை, தனுசு புளிப்பு, மகரம் லாபம், கும்பம் நிம்மதி, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.